Hi all, today நம்ம ஒரு அடை தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் பண்ணுற ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அடை தோசை ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இதே டம்ளர்லேயே முக்கால் டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி வந்து கொஞ்சம் தோசை கிறிஸ்பியாக வர்றதுக்காக, அடை தோசை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிறிஸ்பியாக வராது. இப்போது இந்த ரெண்டு அரிசியையும் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம் தனியாக. இப்போது நான் அரிசி எடுத்த அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு. நீங்கள் பாசிப்பருப்புக்கு பதிலாக பச்சை பயிறு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு கால் டீஸ்பூனு கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தனியாக ஊற வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்து ஒரு 3 மணி நேரம் போல் ஊறணும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு 8 போல் வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு. சோம்பு சேர்த்துறப்ப இந்த அடை வந்து நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஒரு 10 போல் பூண்டு தோல் உரிக்காமையே சேர்த்திக்கோங்க, அலசிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு. இப்போ இது எல்லாமே நம்ம ஊற வச்ச அரிசி பருப்போட நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதெல்லாம் சேர்த்துறப்ப அடை தோசை நல்லா டேஸ்டியாக நல்ல ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போது நம்ம 3 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வரமிளகாய் நல்லா அரைப்படாது. வரமிளகாயும் மிளகையும் போட்டு நல்லா வந்துட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம், பல்ஸில் ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஓட்டி எடுத்துட்டு இப்போ இது கூட நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு பூண்டு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு அதிகமாக இருந்தால் பகுதியாக கூட பிரித்து நீங்கள் அரைச்சி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். இப்போ அடைக்கு தேவையான உப்பும் சேர்த்து நம்ம மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக இது கூட நம்ம பெருங்காயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட நான் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நல்ல பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 2 கத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையும் நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கி இதை மூணையும் ஒன்று சேர்த்து நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு உப்பு தேவைன்னா அதை நல்லா கலந்து விட்டு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டு நம்ம தோசை வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, இது இன்ஸ்டண்ட்டாக தான் நம்ம ஊற்ற போகிறோம்.
இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அடமாவை வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சி விட முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆனியன்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப நைஸாக வராது. அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான அடை தோசை ரெடி. கண்டிப்பாக நான் என்னென்னலாம் சேர்த்துருக்கனோ அதே போலவே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.